அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு சூப் வெரைட்டி பார்க்கலாம். முருங்கைக்காயில் சூப்பு, முருங்கை இலை சூப்பு எல்லாருமே குடிச்சிருப்போம். முருங்கைக்காயில் ஒரு சூப்பு. இது எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்து முருங்கைக்காய். எங்கள் அக்கா சொன்ன ரெசிபி இது. இதுக்கு முதல்ல அரைக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு 10-15 இலை கருவேப்பிலை, இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா நீள நீளமாக ஒரு ஜான் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு, கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு அதை குக்கரில் சேர்த்திருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பயிறு இல்லை பாசி பருப்பு. எனக்கு எப்போவுமே இது கன்ஃபியூஷன் இருக்கும் பேர் சொல்கிறத. பாசி பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல்லுப்பு சேர்த்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்த விழுது, அந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருந்தேன்ல, அதை அரைச்சிட்டு வந்தது, அதை அப்படியே இதோட சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைச்சேன், அதை இதோட சேர்த்திருக்கேன். சூப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவங்க தோட்டத்தில் அவங்க மில்லு வச்சுருக்காங்க, அதில் இருந்த மரத்துலேருந்து வந்த காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது. எனக்கு அன்னைக்கே பறிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்து கொடுத்தா. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது அந்த மிக்சியை வாஷ் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு டம்ளர் தண்ணி, எனக்கு ரெண்டு பேருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ அந்த மிக்சி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னொரு டம்ளரும் 3/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இது எல்லாமே ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு அதிகம் பண்ணிவிட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு 2 டம்ளர் கரெக்டாக வர அளவுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிட்டேன். மூடி போட்டு மூடி 3 விசில் வச்சு எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு, இந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் ஒரு ஓட்டக்கரண்டி வச்சு பெருசு பெருசாக இருக்குல்ல இந்த முருங்கைக்காய், அது எல்லாத்தையும் தனியாக எடுத்துடலாம். இந்த காயெல்லாம் தனியாக எடுத்துட்டு அந்த பல்ப்பை மட்டும் பிரித்து எடுக்கணும். நான் எப்படின்னு காட்டுறேன். இந்த மாதிரி அந்த காய் எல்லாத்தையும் தனியாக எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு அந்த பல்ப் இருக்கும்ல, சதைப்பகுதி, அது நல்லா உடஞ்சி வந்துடும். அதை மட்டும் இது மாதிரி ஸ்கூப் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்று ஒன்றுலேயுமே தனித்தனியாக.
இது மாதிரி எல்லாத்தையுமே ஸ்கூப் பண்ணி அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போது மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அந்த முருங்கைக்காயோட சதை அது ஃபுல்லாக அது கூடவே சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் இருக்குது. நான் எப்போவுமே சூப்புக்கு புதினாலாம் சேர்க்க மாட்டேன். அக்கா சொன்னால் எந்த சூப்பாக இருந்தாலுமே புதினா சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு. அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் சூடு பண்ணலாம். அதாவது 2 கொதி வர்ற வரைக்கும் விட்டுருக்கலாம். இந்த மாதிரி நல்ல கிரேவி மாதிரி தான் இருக்குது அந்த பருப்பெல்லாம் போட்டதுனால. ஆனால் கரெக்டாக 2 பேருக்கு 2 கப்பில் வந்துச்சு. இப்போது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே சூப்லாம் வடிப்போம்ல, அந்த வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துடலாம். எடுத்துட்டு கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அந்த சூப் பருப்பு, முருங்கைக்காயோட பல்ப்பு அது எல்லாமே அதில் இருக்கிற சத்து எல்லாமே கீழே இறங்கட்டும், அந்த சாறாக இறங்கட்டும். நல்லா அழுத்தி விட்டுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் சூப்பு ரெடி. இப்போ சீசன் கூட முருங்கைக்காய் நிறைய கிடைக்கும். அக்காவோட தோட்டத்து முருங்கைக்காய், அதில் சூப்பு, அது ஒரு ஸ்பெஷல் அக்கா வீட்டிலேருந்து வந்தது அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு சூப் இது. ஒரு 2 முருங்கைக்காய் இருந்தால் போதும், 2 பேருக்கு தாராளமாக பத்தும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.